Thaiveedu, February 2024. பதிப்புத்துறைக்கோர் டேவிட் லிகோரி. போர்க்கால இலக்கியங்களை ஆவணப்படுத்திய பதிப்பாளர். எழுதி வாசிப்பவர் இயல்வாணன். புத்தக வெளியீட்டுத்துறை என்பது ஈழத்தில் அவ்வளவு இலகுவானதல்ல. தமிழ்நாடு போன்ற பரந்த வாசக பரப்பு இங்கில்லை. கற்ற சமூகம் என்று சொன்னாலும் நூல் வாசிப்புக்கு அதிகம் நேரத்தையும் பணத்தையும் செலவு செய்யும் மனநிலையும் பலரிடமில்லை. புகையிரத நிலையங்களில் காணப்படும் புத்தகக் கடைகளில் நூல்களை வாங்கி புகையிரதத்தில் வாசித்துச் செல்லும் சிங்கள வாசகர்கள் போல தமிழ் வாசகர்களை காண முடியாது. தமிழ் புத்திஜீவிதம் என்பது துறைசார் அறிவு சார்ந்ததாகவே இருந்து வந்துள்ளது. இதனால்தான் ஈழத்தில் தமிழ் பதிப்புத்துறை பெரிய அளவில் வளர்ச்சியடையவில்லை. 70கள் 80களில் வீரகேசரி பதிப்பகம் 100க்கும் மேற்பட்ட நாவல்களை வெளியிட்டு பெரிய அளவில் வாசக ஈர்ப்பை கொண்டிருந்தது. எழுத்தாளர்களிடம் பணம் பெறாமல் வெளியிட்டது. இந்திய வெளியீடுகளுக்கு அதிக வரி விதிக்கப்பட்ட நிலையில் வீரகேசரி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வீரகேசரி வெளியீடு, ஜனமித்திரன் வெளியீடுகளை செய்து வாசிப்பு இயக்கத்துக்கு பெரும் பங்களிப்பை வழங்கியதுடன் ஈழத்து இலக்கிய வளர்ச்சிக்கும் பங்காற்றியது. இலங்கை முழுவதிலுமிருந்து எழுத்தாளர்களின் நூல்களை, குறிப்பாக நாவல்களை வெளியிட்டது. எழுத்தாளர் கூட்டுறவு பதிப்பகம், ரஜினி வெளியீடு, அது எஸ்.எஸ். குகநாதன் அவர்களால் வெளியிடப்பட்டது. வரதர் வெளியீடு, பூபாலசிங்கம் புத்தகசாலை, தேசிய கலை இலக்கிய பேரவை என்பனவும் தம்மளவில் இத்தகைய வெளியீடுகளை செய்துள்ளன. எழுத்தாளர்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு அன்றிலிருந்து இன்று வரை பல வெளியீட்டு நிறுவனங்கள் நூல்களை வெளியிட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. பல எழுத்தாளர்கள் தமக்கு சொந்தமாக ஒரு வெளியீட்டு நிறுவனத்தை உருவாக்கி தமது புத்தகங்களை வெளியிட்டு வந்துள்ளனர். கமலம் பதிப்பகம் செங்கியாளியான், அன்பு வெளியீடு புதுமைலோலன், பாமா பதிப்பகம் சூனா துரைசிங்கம் என்பன இதற்கான சில உதாரணங்களாகும். வீரகேசரிக்கு பின்னர் எழுத்தாளர்களிடம் பணம் பெறாமல் நூல் வெளியீட்டை செய்த வகையில் டேவிட் லிகோரி என்ற தனி மனிதர் முக்கியமானவராக விளங்குகிறார். ஈழத்து வெளியீட்டுத் துறைக்கு காத்திரமான பங்களிப்பை வழங்கிய அவர் தனது 79வது வயதில் கடந்த ஜனவரி 13, 2025 அன்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் காலமானார்.
நவம்பர் 17, 1945 இலக்கம் 38 வேம்படி வீதி யாழ்ப்பாணத்தில் பிறந்த டேவிட் பிலிப் கெப்ரியேல் லிகோரி தனது பாடசாலை கல்வியை யாழ்ப்பாணம் புனித சார்ல்ஸ் மகாவித்தியாலயத்தில் நிறைவு செய்தார். வீட்டில் வறுமை நிலவிய சூழலில் பாடசாலைக்கு செல்ல முன்னரும் மதிய உணவு இடைவேளையின் போதும் பத்திரிகைகளை கடைகளுக்கு விநியோகிக்கும் வேலையில் ஈடுபட்டார். பத்திரிகை விநியோகம், அச்சக தொழில்துறை சார்ந்தே அவரது பயணம் அமைந்தது. ஆரம்ப காலத்தில் சினிமா பாட்டு புத்தகங்களை அச்சிட்டு சைக்கிளில் எடுத்துச் சென்று அவற்றை கடைகளுக்கு விநியோகம் செய்து வந்தார். திரையரங்குகளின் சிற்றுண்டிச்சாலைகள், தேநீர் கடைகள், புத்தக சாலைகளில் இச்சினிமா பாடல் புத்தகங்கள் விற்பனையாகின. தேனிசை மலை என்ற பெயரில் மாதாந்த சினிமா பாடல் சஞ்சிகையினையும் அவர் வெளியிட்டார். பாடநூல்கள், மாணவர்களுக்கான அபியாச புத்தகங்களையும் அச்சிட்டும் விநியோகித்தும் வந்துள்ளார். இவ்வாறு சினிமா பாடல் புத்தகங்களை வெளியிட்டுக் கொண்டிருந்த வேளை வங்கியில் பணிபுரிந்து கொண்டிருந்த ஒரு எழுத்தாளர் டேவிட் லிகோரியை பார்க்க வந்தார். பேச்சோடு பேச்சாக அவர் வெளியிடும் தேனிசை மலை மாத இதழ் பற்றிய பேச்சும் வந்தது. அவ்வேளை ஈழத்தில் தான் நிறைய எழுத்தாளர்கள் இருக்கிறார்களே, குறுநாவல், கட்டுரை தொகுதி, சிறுகதை தொகுதி, சிறுவர் நூல்கள் என்று அவர்களின் ஆக்கங்களை வாங்கி வெளியிட முடியாதா என்று அவர் கேட்டார். அவர் வந்தபோது காலை நேரம். அயலில் இருக்கும் அடைக்கலமாத ஆலயத்தின் திருவிழா காலம். திருவிழா மணியோசை கணீர் என்று ஒலித்து கொண்டிருந்தது. எனது வீட்டிற்கு அருகிலுள்ள வீடு இந்து சமயத்தை சார்ந்தவர்களுடையது. அங்கு சுப்பிரபாதம் கேட்டுக்கொண்டிருந்தது. அப்பொழுதே நினைத்து கொண்டேன், ஈழத்து எழுத்தாளர்களுடைய நூல்களை வாங்கி வெளியிடுவதென்று என டேவிட் லிகோரி இலக்கிய நூல்களை வெளியிட துணிந்தமையை பதிவு செய்துள்ளார். தனது சொந்த பேரில் அமைந்த டேவிட் லிகோரி பதிப்பகாலயத்தின் வெளியீடாக சினிமா பாடல் புத்தகங்களை வெளியிட்டுக் கொண்டிருந்தவர் 1987ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் டேவிட் லிகோரி பதிப்பகாலயத்தின் வெளியீடாக ஜோசியர் ஐயா சச்சிதானந்தம் எழுதிய வாழ்க்கைக்கு நலம் தரும் நியூமலராஜி என்ற நூலை வெளியிட்டார். இந்த நூலுக்கு இலங்கை தமிழ் சோதிட ஆய்வு மன்றத்தின் தலைவராக இருந்த கலாநிதி நாவண்ணா சுப்பிரமணிய ஐயர் அணிந்துரை எழுதியுள்ளார். இந்த நூலின் பதிப்புரையில் இரண்டாவது நூலாக ஒரு நாவல் வெளியிடப்படும் என்ற அறிவிப்பையும் டேவிட் லிகோரி வெளியிட்டிருந்தார். ஆயினும் நாவல் வெளிவரும் போது டேவிட் லிகோரி பதிப்பகாலயம் என்பதை தொடர்பு முகவரியாக குறிப்பிட்டுவிட்டு மீரா வெளியீடு என்ற பெயரிலேயே அதனை வெளியிட்டார். அவ்வகையில் செங்கியாளியான் எழுதிய மழைக்காலம் என்ற நாவல் முதல் மீரா வெளியீடாக ஏப்ரல் 88 வெளிவந்தது. ரமணியின் வர்ண ஓவியத்துடன் அந்நாவல் வெளிவந்தது. தொடர்ந்து கே.எஸ். ஆனந்தனின் ராதையின் நெஞ்சம், தூணா வைத்திலிங்கத்தின் பூம்பனி மலர்கள், சிதம்பர திருச்செந்திநாதனின் முடிவல்ல ஆரம்பமாகிய நாவல்கள் குறித்த ஆண்டில் வெளிவந்தன. 1989 செங்கியாளியானின் மண்ணின் தாகம், கே.ஆர். டேவிட்டின் பாலைவன பயணிகள், செம்பியன் செல்வனின் கானகத்தின் கானம், செங்கியாளியானின் முற்றத்து ஒற்றைப்பனை, வளவை வளவனின் சங்கரன் ஆகிய 5 நூல்கள் மீரா வெளியீடாக வெளிவந்தன. 1990 கே.எஸ். ஆனந்தனின் பூஜைக்காக வாழும் பூவை, ராவணன் கோட்டை, இது ஒரு சிறுவர் நவீனம், இந்திரா பிரியதர்சினியின் நிலவே நீ மயங்காதே, சிதம்பர திருச்செந்திநாதனின் இருள் இரவிலல்ல ஆகிய நூல்கள் வெளிவந்தன. 1991 செங்கியாளியானின் அக்கினி, கே.ஆர். டேவிட்டின் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை, சிதம்பர திருச்செந்திநாதனின் முள்முடி மன்னர்கள், ஓ.கே. குணநாதனின் விடியலை தேடி, முருகுவின் ஊருக்கல்ல ஆகிய நூல்கள் வெளியிடப்பட்டன. 1992 வாமதேவனின் ஒரு இல்லத்தில் சில உள்ளங்கள், இணுவையூர் சிதம்பர திருச்செந்திநாதனின் மீண்டும் புதிதாய் பிறப்போம், தாமரை செல்வியின் விண்ணிலல்ல விடிவெள்ளி, இயல்வாணனின் சுவடுகள் ஆகிய நூல்கள் வெளிவந்தன. 1993 தாமரை செல்வியின் தாகம் வெளிவந்தது. 94 தாமரை செல்வியின் வேள்வித்தி, கே.ஆர். டேவிட்டின் ஒரு பிடி மண் ஆகியன வெளிவந்தன. 1995 பொன் கணேசமூர்த்தியின் தூரந்தொடுவானம் வெளிவந்தது. இவ்வாறு 26 நூல்கள் மீரா வெளியீடாக வெளிவந்துள்ளன. 1987 ஆண்டில் முதலாம் ஈழப்போர் காலகட்டம், தொடர்ந்து இந்திய அமைதிகாப்பு படையினரின் பிரசன்னம், 87 அக்டோபர் 10 முதல் புலிகள் இந்திய படையினருக்கு இடையிலான யுத்தம், 1990 இந்திய படை விலகலை தொடர்ந்து சிறிய அமைதி நிலை, மீண்டும் 1990 ஜூன் 30 இரண்டாம் ஈழப்போர் ஆரம்பம் என டேவிட் லிகோரி புத்தகங்களை வெளியீடு செய்த காலம் போர்க்காலமாகவே இருந்தது. அப்போது வார்ப்புரு எழுத்துக்களை கோர்த்து அச்சிடும் முறையே இருந்தது. லெட்டர் பிரஸ் என்று அந்த அச்சகங்கள் அழைக்கப்பட்டன. கொம்போசிட்டர்கள் என அழைக்கப்படும் அச்சுக்கோர்ப்பவர்கள் ஒவ்வொரு எழுத்துக்களாக எடுத்து பந்தியாக்கி அச்சுக்கோப்பார்கள்.
அதிலிருந்து கலிப்ரூஃப் எனப்படும் பகுதி மெய்ப்பினை ஒப்புநோக்குனர்கள் பார்ப்பார்கள். அதன் பின்னர் பிழையான எழுத்துருக்கள் சரி செய்யப்பட்டு அடுத்த மெய்ப்பு பார்க்கப்படும். பின்னர் அவை ஒருங்கு சேர்க்கப்பட்டு பக்க வடிவமைப்பு செய்யப்படும். பின்னர் பேஜ் ப்ரூ எனப்படும் பக்க மெய்ப்பு பார்க்கப்படும். அதன் பின்னர் திருத்தங்கள் செய்து மீண்டும் அச்சிட முன்னர் அச்சுயந்திர மெய்ப்பு பார்க்கப்படும். இவ்வாறான ஒரு செயன்முறையூடாகவே ஒரு புத்தகத்தை அச்சிட்டு வெளியிட முடியும். ஆயினும் அக்காலத்து நூல்களில் எழுத்து பிழைகள் அருந்தலாகவே இருந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். அவ்வாறு மிகுந்த சிரமத்தின் மத்தியில் நூல்களை உருவாக்கி அவற்றை தனது துவிச்சக்கர வண்டியில் எடுத்துச் சென்று கடைகளுக்கும் நூலகங்களுக்கும் விநியோகம் செய்யும் பெரும் பணியை அவர் ஆற்றியிருந்தார். அதிலும் 1990ஆம் ஆண்டின் பின்னர் அப்போதைய பிரேமதாச அரசாங்கம் வடக்கு மாகாணத்தின் மீது பொருளாதார தடையினை விதித்திருந்தது. மண்ணெண்ணெய், சவர்க்காரம், மின்கலங்கள், உணவுப் பொருட்கள், அச்சு சாதனங்கள், காகிதாதிகள் எல்லாமே இந்த தடைக்குள் அடங்கியிருந்தன. அச்சுமை, எழுத்துருக்கள், கடதாசி என்பன பெற முடியாதிருந்த சூழலில் மாணவர்கள் பயன்படுத்தும் கோடிட்ட அப்பியாச புத்தகங்களில் இலக்கிய நூல்களை வெளியிட்ட பெருமை டேவிட் லிகோரிக்குரியது. சமூக பொறுப்புடன் தீராத தாகத்துடன் அவர் இந்த பணியை மேற்கொண்டார். ஒரு புத்தகத்தை 2-3 அச்சகங்களில் அச்சிட்டு சேர்த்து உருவாக்கியும் உள்ளார். அக்காலத்தில் புளொக் செய்து அட்டை உருவாக்கப்படும். புளொக் தயாரிப்பதற்கான உலோகங்கள், இரசாயனங்களுக்கும் தட்டுப்பாடு நிலவியது. எனவே ஓவியர்களிடமிருந்து படத்தை பெற்று ஆனந்தன் என்ற கலைஞர் மூலம் மரத்தில் புளொக் தயாரிக்கப்பட்டு அட்டை பதிப்பு செய்யப்பட்டது. நிதி வசதியற்ற ஒரு சாமானிய மனிதனாக இலட்சிய வேட்கையுடன் போர்க்கால வாழ்வியல் அனுபவங்களை இலக்கிய ஆவணமாக்கிய வகையில் அவரது பணி விதந்து கூறத்தக்கது. செங்கியாழியானின் நூல்களுக்கு ஒரு தொகை பணம் செலுத்தியிருந்ததாகவும் ஒரு தடவை கதைக்கும் போது என்னிடம் கூறியிருந்தார். 1993ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்ட 23வது நாவலின் இறுதி பக்கத்தில், அதாவது தாகம் நாவலினுடைய இறுதி பக்கத்தில் ஒரு அறிவிப்பினையும் வெளியிட்டிருந்தார். புதிய எழுத்தாளர்களே, உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி என்ற தலைப்பில் வெளியிடப்பட்ட அறிவிப்பில் அறிமுக எழுத்தாளர்களின் ஒவ்வொரு நூலுக்கும் 2000 ரூபாய் பரிசு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. 94இல் யுத்தம் தீவிரமடைந்து 95இல் யாழ்ப்பாண மகா இடப்பெயர்வு ஏற்பட்டது. அதுவரை புத்தகங்களை வெளியிட்டு வந்த அவர் இடம்பெயர்வோடு ஊரூராக அலைந்து வன்னி பிரதேசத்தில் வாழ்ந்து பொருளாதாரம் குன்றி மலேரியா முதலான நோய்களுக்கு ஆளாகி நீண்ட காலத்தின் பின்னரே ஒட்டாண்டியாக ஊர் திரும்பினார்.
ஒரு பழைய சைக்கிளும் அதில் சிறியதொரு புத்தக பொதியுமாக லிகோரியை கண்ட காட்சி மறைந்து அக்கராயனில் தண்ணீர் கொள்கலனோடு வரிசையில் நிற்கிற லிகோரியே கண்ணில் நிறைய தொடங்கினார் என்று கருணாகரன் எழுதியுள்ளமை அவரது அகதி வாழ்வின் துயரத்தை சொல்கிறது. அவரது சகோதரன் யுத்தத்தில் காணாமல் போனதும் அவரை தேடி இறுதி கணம் வரை அலைந்ததும் அவரது வாழ்வை புரட்டி போட்டது. யாழ்ப்பாணம் வந்த அவர் சில காலம் தமிழக சஞ்சிகைகளை கடைகளுக்கு விநியோகம் செய்கின்ற பணியை செய்தார். எதுவுமே அவரது பொருளாதாரத்தை உயர்த்தவில்லை. திருமணம் செய்யாமல் தனது சகோதரியின் 3 பெண் பிள்ளைகளை காத்து அவர்களை ஆளாக்கி அந்த குடும்பங்களை நிமிரச் செய்த பெருங்குடும்ப பணியையும் அவர் நிறைவாக ஆற்றியுள்ளார். அவர் மிக எளிமையானவர், எந்த பிரபல வெளிச்சத்துக்கும் ஆட்படாதவர். அதனால் ஈழத்து இலக்கிய உலகம் அவரையும் அவரது சேவைகளையும் கண்டுகொள்ளவில்லை என்பது சோகமானது. 90களில் யாழ்ப்பாண வாழ்வியலை, போர்க்கால வாழ்வியலை ஆய்வு செய்பவர்களுக்கு டேவிட் லிகோரி வெளியிட்ட நூல்கள் முக்கிய இலக்கிய ஆதாரங்களாக உள்ளன. நடமாடும் நூலகமாக இருந்து வாசிப்பை ஒரு இயக்கமாக்கி பரவலாக்கும் பணியையும் அவர் ஆற்றியுள்ளார். அந்த வகையில் அவர் ஆற்றிய சேவை என்றும் நினைவு கூறப்பட வேண்டும்.